டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜனுடைய பிறந்த நாளை முன்னிட்டு விஜயநகரத்தில் பிறந்த நாள் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியில் நம்முடைய மாநில தலைவர் இருந்து வருகின்ற ஒவ்வொரு குடிமக்களுக்கும் தன்னுடைய இரு கரங்களால் கேக்கினை ஊட்டிக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இங்கு இருக்கின்ற பெரியவர்களும் தாய்மார்களும் இந்த கேக்கை வாங்கி சாப்பிட்டு அன்பு வேண்டிக் கொள்கிறோம்.
பாப்பா வாங்க, நீங்க வாங்க.
பெரியவர்களே, தாய்மார்களே, நம்முடைய மாநில தலைவருடைய பிறந்தநாளை முன்னிட்டு இங்கு பிறந்தநாள் நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. இந்த பகுதியில் வாழ்கின்ற பெரியவர்களும் தாய்மார்களும் இந்த கேக்கினை நம்முடைய மாநில தலைவர் கொடுக்கின்ற கேக்கினை வாங்கி சாப்பிட்டு அவர்கள் வாழ்த்தும்படி உங்களை அன்போடு வேண்டிக் கொள்கிறோம். இந்த இதை தொடர்ந்து அன்னதானம் நடைபெறுகிறது. ஆகவே பெரியவர்களும் தாய்மார்களும் மாணவ செல்வங்களும் இந்த அன்னதானத்தில் பங்கு கொண்டு இந்த விழாவினை சிறப்பிக்க அன்போடு வேண்டிக் கொள்கிறோம். இந்த அன்னதானத்தை தொடர்ந்து இந்த பகுதியில் வாழ்கின்ற மக்களுக்கு லாரி மூலம் புதுப்படி வழங்கப்படுகிறது. அந்த பெண்களையும் தாய்மார்கள் பெற்று செல்லலாம் என்று கேட்டுக்கொள்கிறோம். எல்லோரும் வாங்க, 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 வாங்க. இந்த வாய்ப்பு உங்களுக்கு மறுபடியும் கிடைக்காது, வாங்க. பெரியவர்களே, தாய்மார்களே, நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜனுடைய பிறந்த நாள் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த பகுதி வாழ்கின்ற பெரியவர்களும் தாய்மார்களும் நம்முடைய மாநில தலைவர் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் கைகளில் கைகளால் இந்த கேக்கினை வாங்கி.
என்ன வாங்க.